பாரதி சி செட்டியூர் எங்க இருக்கே வாங்க, உங்க ஏத்தாத டீம் வந்துட்டு. பாரதி சி செட்டியூர் சூப்பர்ண்ணே. விளையாட்டு வீரருக்காக சாப்பாடு ரெடி ஆயிட்டு கிரவுண்டுக்கு வடகம் நடக்கு, சாப்பிடுதாங்க வாங்க.
பாரதி சி செட்டியூரணி வருகைக்கு மிக்க நன்றி. Captain please. Thenpuram line number, Vadapuram line number. என்ன பி கிரவுண்டில் தென்புறம் வடபுறம் லைன் நம்பர்ண்ணே.
பி கிரவுண்டில் அம்பேர் தாத்தா பிள்ளாதா தாத்தா
தங்கமுல சித்தப்பா ஒரு ரெண்டு கிரவுண்டு மட்டும் மாற்றி விடுங்க. தங்கமுல சித்தப்பா ரெண்டு ரவுண்டு மட்டும் லைன் நம்பர் ரெண்டு ரெண்டு ரவுண்டு மட்டும்
அம்பேர் லைன் நம்பர். ஏ பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்க. பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர்.
லைன் நம்பர் சொல்லி விட்டுருவோம்.
ஏ பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர்.
பி கிரவுண்டில் லைன் நம்பரு, தென்புறம் லைன் நம்பர், வடபுறம் லைன் நம்பர்.
தென்புறம் ஆள் வந்துட்டு வடபுறம் யார் யாரா? தெற்கோடி ஆள் நிக்கி. ரோஜா கூட்டம் டாஸ் வின் பை ரோஜா கூட்டம். Susan coat toss win by Roja கூட்டம் சூசன் கோட். பி கிரவுண்டில் லைன் நம்பர் வடகொடையர் லைன் நம்பர் வாங்க. பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்க. தெற்கோடி நிக்கி. வடகொடையர் ஆள் வாங்க. வடகொடையர் லைன் நம்பர் வேணும்.
ஏன் பி கிரவுண்டில் வடபுறம் லைன் நம்பர்ண்ணே.
ஏ ஒரு ஆள் லைன் நம்பர் வாங்க. ஏ லைன் நம்பர் ஆ லைன் நம்பர் வந்தாச்சு. ஆ எந்த இருக்காரு அண்ணா ஆரஞ்சட்டை.
என்ன சி கிரவுண்டில் அடுத்த மேட்ச் யாருண்ணே? சி கிரவுண்டில் சி கிரவுண்டில் அடுத்த மேட்ச். ஹலோ
ஏன்னா பி கிரவுண்டில் அடுத்த மேட்ச் புளியங்குடி மீனாட்சிபுரம். பி கிரவுண்டில் அடுத்த லாட்டு புளியங்குடி மீனாட்சிபுரம் ரெடியா இருங்கண்ணே.
ஹலோ
பி கிரவுண்டில் அடுத்த லாட்டு புளியங்குடி மீனாட்சிபுரம் ரெடியா இருங்க.
ஹலோ ஹலோ
அருமை. பாரதி செட்டியூர் முதல் வெற்றி புள்ளி. இரண்டாம் வெற்றி புள்ளி.
சீக்கிரம் அடுத்த மேட்ச்சு ஃபுல்
பார்வையாளர்கள் மற்றும் வீரர்களுக்கு சாப்பாடு நடைபெற்றிருக்குது. சாப்பிடுவாங்க, கிரவுண்டுக்கு வரக்கூடிய வாங்க.
புல்லுக்காட்டு வலசை, இன்னொன்று மிரட்டல் ராம்நகர். ஏன்னா சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளும் வருகை வருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே பி கிரவுண்டுக்கும் சொல்கிறேங்க.
சீக்கிரம்ல இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே மிரட்டல் ராம்நகர் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை.
B ground.
B கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே சுரேந்திர முருகன் புளியங்குடி மீனாட்சிபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஏ கிரவுண்டில் அடுத்த match Adithanar B Sivananur Andipatti seven rose Andipatti அணியினருக்கும் இதனை இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Karumanur third raid. கருமனூருக்கு third raid.
Karumbanur third raid Andipatti Adithanar B. பிளேயரை கையில் வச்சுங்க, பிளேயரை கையில் வச்சுங்க.
One point Chettiyur.
Chandru ஏ கிரவுண்டில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டா லாஸ்ட். ஏன்னா ஆதித்தனார் ஆதித்தனார் பி சிவனானூர் சிவனானூர் ஆண்டிப்பட்டி ஏ கிரவுண்டு உடனே கொஞ்சம் வாங்கினேன்.
ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுபடியுமே மீனாட்சிபுரம் சுரேந்திர முருகன்
தேர்ட் ரைட் செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
புளியங்குடினே கொஞ்சம் தயார்படுத்தி கொண்டு கொஞ்சம் ரெடியாக இருங்கண்ணே.
தேர்ட் ரைடு செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஏன்னா கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்கண்ணே, கையில் வச்சுங்கண்ணே, கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்கண்ணே, கையில் வச்சுங்க.
கையில் வச்சுக்கோங்க. ஒன் பாயிண்ட் ஜூனியர் ரோஜா கூட்டம்.
ஏன்னா சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுபடியுமே செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர். லாஸ்ட் மினிட் பிளே போயிட்டு இருக்குண்ணே.
ஏன்னா பி கிரவுண்டில் ஆட்டு முடிய போகிற புளியங்குடி மீனாட்சிபுரம் ரெடியாக இருங்கண்ணா. புளியங்குடி மீனாட்சிபுரம் ரெடியாக இருங்க. உங்களுக்கு தான் அடுத்த லாட்டு.
ஏன்னா புளியங்குடி கொஞ்சம் சொன்ன உடனே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. ஏன்னா Adithanar Adithanar B Sivanadanur seven rose Andipatti தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரோஜா கூட்டம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பாரதி செட்டியூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கிறார்கள்.
இந்த வார்ம் போகிறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போகிற உள்ளே வரும்போது அவன் வரல இவன் வரலன்னு சொல்லாதீங்க. ஆதித்தனார் பி
அஞ்சு ரெண்டு தான்.
எல்லாம் கிரவுண்டில் தான் இருந்தீங்க, உடனே தயார்படுத்தி கொள்ளுங்க. சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை
கருமனூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் செட்டியூர் நான் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கிறார்கள்.
செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர்.
கருமனூர் மூன்று, செட்டியூர் ஐந்து.
என்ன கேஎம்சி டீமில் யாராவது கீழே கேஎம்சி டீம் வந்து யாராவது கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே. ஜூனியர் கேஎம்சி பி என்ன ஜூனியர் கேஎம்சி பி யாராவது இருந்தீங்கன்னா ஒரே ஆள் மட்டும் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்களேன். ஏன்னா கையில் வச்சுக்கங்க, கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்கண்ணே.
அருமை. செட்டியூருக்கு தேர்ட் ரைடு. தேர்ட் ரைடு செட்டியூருக்கு third raid. Third raid third raid Chettiyur அணியினருக்கு third raid. One point Chettiyur, no bonus.
One point, no bonus, one point. Karumanur ஐந்து வெற்றி புள்ளிகளும் பாரதி செட்டியூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள். புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று.
ஏன்னா லைன் நம்பர்லாம் கொஞ்சம் நம்ம பிளேயர் கொஞ்சம் லைன் நம்பர் வாங்கினேன். லைன் நம்பருக்குலாம் எல்லா பக்கமும் நம்ம லைன் நம்பர் ரெண்டு பக்கமும் தென்புறம் வடபுறம் ரெண்டு பேருமே இருங்கண்ணே.
பாரதி செட்டியூர் ஆறு புள்ளிகளும் ரோஜா கூட்டம் ஐந்து புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
ஏன்னா செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை, அதனைத் தொடர்ந்து
Time out, first time out.
Pullukattu Valasai, அதனை எதிர்த்தாடும் அணி மிரட்டல் Ramnagar.
ரோஜா கூட்டம் Karumanur first time out, first time out. Score Karumanur ஆறு, இது ஆறு, செட்டியூர் ஆறு. இரு அணியும் சமநிலை.
நம்ம ஒரு டீம் எங்க இருக்கு?
கிரவுண்ட் ஏக்கு ஆயத்தனார் பி அணி தயாரா இருங்க.
ஏன்னா ஏ கிரவுண்டில் மிரட்டல் ராம்நகர் புல்லுக்காட்டு வலசை செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர் கொஞ்சம் உடனடியாக கொஞ்சம் மைதானம் நோக்கி வாங்கினேன்.
உங்களுக்கு தான் அடுத்த மேட்ச், உங்களுக்கு தான் அடுத்த match.
ரொம்ப டைம் வச்சுக்காதீங்க. ஏன்னா சாப்பாடு சாப்பாடு இருக்குண்ணே. விளையாட்டு வீரர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு காலை சிற்றுண்டியாக தக்காளி சாதம் வழங்க வழங்க வழங்கி கொண்டிருக்கிறோம். வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தங்களை பயன்படுத்திக் கொள்ளவும். ஏன்னா செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் சுரேந்திர முருகன் புளியங்குடி தயார்படுத்திக் கொள்ளுங்கண்ணே. டைம் எடுத்துக்காதீங்க. நீங்களும் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், மேட்ச்சு சீக்கிரமாக முடிக்கணும். சந்திர ஏ கிரவுண்டில் லாஸ்ட். சாப்பாடு வந்து வீரர்கள் பார்வையாளர்களுக்கு சாப்பாடு மட்டும் தான், வீரர்களுக்கு மட்டும் தான் போட்டிருக்கு. யாரும் பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போக வேண்டாம். நைட்லேருந்தே பிளேயர்ஸு பார்வையாளர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் தான் சாப்பாடு போட்டுருக்கோம்.
Chettiur third raid, third raid Chettiur.
தயவு செய்து பாத்திரத்தில் யாரும் எடுத்துகிட்டு போக வேண்டாம்.
இது ஐயனூரா?
பி கிரவுண்டுக்கு புளியங்குடி மீனாட்சிபுரம் ரெடியா இருங்க. அடுத்த ரைடு உங்களுக்கு தான்.
One point Karumanur.
தயவு செய்து பாத்திரத்தில் யாரும் சாப்பாடு எடுக்காதீங்க. விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஏன்னாங்க யாரும் பாத்திரத்தில் யாரும் சாப்பாடு எடுத்தால் கொடுக்காதீங்கண்ணே. பாத்திரத்தில் யாரும் கொடுக்க
ஏ சாப்பாடு கொடுக்காதீங்க. சாப்பாடு சாப்பிட்ற ஆளுக்கு மட்டும் கொடுங்க, பாத்திரத்தில் இருக்காதியா. கருமனூர் பன்னெண்டு, செட்டியூர் ஆறு. கருமனூர் பன்னெண்டு, செட்டியூர் ஆறு.
ஹலோ, ஒரு முக்கிய அறிவிப்பு.
கருமனூர்
அந்த சாப்பாடு வந்து நம்ம பிளேயர்ஸுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். யாரும் வாளியில் எடுத்துகிட்டு போகாதுங்க தயவுசெய்து. ஆமாம், யாரும் கொடுக்காதீங்க வாளியில். இங்கே பிளேயர்ஸ் இருக்காங்க, மற்றவங்க பார்வையாளர்கள் இருக்காங்க. சாப்பாடு அவங்களுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கு. யாருக்கும் வாளியில் கொடுக்காதீங்க சாப்பாடை.
கருமனூர் பன்னிரெண்டு, பாரதி செட்டியூர் ஆறு.
ஏன்னா மிரட்டல் ராம்நகர், மிரட்டல் ராம்நகர் புல்லுக்காட்டு வலசை வாங்கண்ணே, ரெடியாக இருங்கண்ணே. தயவு செய்து ரெடியாக இருங்கண்ணே. ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, மணி ஏழே கால் ஆயிடுச்சுண்ணே. இப்போ தான் செகண்ட் ரவுண்டு இன்னும் போயிட்டு இருக்குண்ணே. ஏன்னா ஏ கிரவுண்ட் ஏ கிரவுண்டில் லாஸ்ட் லாஸ்ட் மினிட் பிளேண்ணே, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கண்ணே. மிரட்டல் ராம்நகர் செவன் புல்லு புல்லுக்காட்டு வலசை. ஏன்னா பிளேயர்ஸை கையில் வச்சுருங்கண்ணே, தயவு செய்து கையில் வச்சுங்க. எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுக்கும் இட பேர் கொடுக்க இடம் கொடுக்காதீங்கண்ணே. பிளேயர்ஸை கையில் வச்சுக்கோங்கண்ணே ப்ளீஸ். பிளேயர்ஸை கையில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஏன்னா Surendra Murugan Puliyangudi சவ மீனாட்சிபுரம் செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
One point Chettiyur.
ஏன்னா செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை அப்படியே வந்துடலாண்ணே. மேட்ச் முடிய போகுது, வந்தீங்கன்னா கரெக்டாக அவங்க வெளியே போக நீங்கள் உள்ளே போகிற கரெக்டாக கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அருமை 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 அருமை. ஒன்று. ஏன்னா நடுவரிடையே எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம், அவங்க கொடுப்பாங்கண்ணே, அவங்க கொடுப்பாங்கண்ணே. சூப்பர் ரைடு. மொத்தான நான்கு வெற்றி புள்ளிகள், நான்கு புள்ளிகள்.
நான்கு புள்ளிகள் கருமனூருக்கு.
ரோஜா கூட்டம் கருமனூர்.
கருமனூர் பதினாறு, செட்டியூர் எட்டு.
ஏ சீக்கிரம் முடிஞ்ச பிக்சர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கண்ணே.
புளியங்கோடு மீனாட்சிபுரம் ரெடியா இருங்க. உங்களுக்கு லாட்டு காத்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் ரெடியா இருங்க.
ஏ சீக்கிரம் முடிஞ்ச பிக்சர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. அதான் பிக்சர். ஏ சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்ச பிக்சர் எடுத்துட்டு வாங்கண்ணே. என்ன சீக்கிரம் மேட்ச் முடிஞ்சுன்னா புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர், மிரட்டல் ராம்நகர் புல்லுக்காட்டு வலசை. ஏன்னா மிரட்டல் ராம்நகர் புல்லுக்காட்டு வலசை கொஞ்சம் சீக்கிரமா வாங்கண்ணே. என்ன ஏன்னா இளைஞர் குழு சாலைப்புதூர், இளைஞர் குழு சாலைப்புதூர்.
புளியங்கோடு மீனாட்சிபுரம் ரெடியா இருங்க, உங்க லாட் இருக்கு. அருமை.
தங்களின் அழைப்பை ஏற்று வருகிற இந்த இளைஞர் குழு சாலைப்புதூர் அணியினருக்கு ஆதித்தனார் கபடி குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆ அது எழுதி ஜெயிச்சடி மட்டும் எழுதிக்கோ.
One point.
ஏன்னா seven army seven bullet Pullukattu Valasai மிரட்டல் ராம்நகர். ஏன்னா புல்லுக்காட்டு வலசை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. சொன்ன நேரத்துலேருந்து வந்தால் கூட புல்லுக்காட்டு குள மரத்தூர் வழியே நடந்து வந்துருக்காங்கண்ணே.
One plus two three point Karumanur.
Roja கூட்டம் Karumanur.
என்ன புளியங்கோடு மீனாட்சிபுரம் ரெடியா இருங்க, உங்க லாட்டு காத்துட்டு இருக்கு. கருமனூர் இருபத்தி ஒன்று, செட்டியூர் பதினெட்டு. எட்டு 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 எட்டு.
ஏன்னா சுரேந்திர முருகன் மீனாட்சிபுரம் தங்களை தயார்படுத்த.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆகல, கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம். பி கிரவுண்ட்ல கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம். சீக்கிரம்
கருமனூர் இருபத்தி ஒன்று, செட்டியூர் எட்டு.
ஆதித்தனார் பி சிவனூர் ஆண்டிப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகே வருமாறு உங்களை பணி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பி கிரவுண்டில் கிரவுண்ட் ஸ்கோர் சொல்லுங்கப்பா. B ground score.
பீரோட score Karumanur இருபத்தி ஒன்று, பாரதி செட்டியூர் எட்டு.
ஆமாம், நீ போட்டு வச்சிருங்க, கரெக்டாக தான் இருக்கும். ஏ பி கிரவுண்டில் எத்தனை மேட்ச் இருக்கு?
இருபத்தொன்று எட்டு.
பி கிரவுண்டில் பி கிரவுண்டில் எத்தனை மேட்ச் இருக்கு? சுரேந்திரமுகம் புளியங்குடி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த சுந்தரபாண்டியபுரத்துக்கும் மத்தளம்பாறை கே எல்கேஜி மத்தளம்பாறை ஆ
எல்கேஜி மத்தலாமரை சுந்தரமாட்டிபுரம். அதோட செகண்ட் ரவுண்ட் முடியுது கரெக்டா? அடுத்த மேட்ச் இல்லை.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Last four minutes of play.
ஏன்னா சி கிரவுண்டில் சி கிரவுண்டில் செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை மிரட்டல் ராம்நகர். அதுக்கப்புறம் என்ன மேட்ச் இருக்குண்ணே?
Two points Karumanur.
ஏன்னா சி கிரவுண்டில் C கிரவுண்டில் seven bullet Pullukattu Valasai, seven bullet Pullukattu Valasai Mirattal Ramnagar.
Two point Karumanur.
அதனைத் தொடர்ந்து Malaiyan Malaiyarapuram Power Kings A Keezhapavur தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகள் மாதிரி ஏறுமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கிறோம்.
Karumanur first time out. Time out for Karumanur.
ஏன்னா பவர் கிங்ஸ் கீழப்பவூர் ஏ சி கிரவுண்டுண்ணே.
Karumanur இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் பாரதி செட்டியூர் பத்து வெற்றி புள்ளிகளும். செட்டியூர் பத்து, கருமனூர் இருபத்தஞ்சு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஏன்னா பி கிரவுண்டில் last three minutes of play.
Last three minutes of play. பையா பையா
Mirattal Ramnagar அணி வருகைக்கு மிக்க நன்றி.
கருமனூர்
சாரி செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை அணி வருகைக்கு மிக்க நன்றி.
ஒரு புள்ளி.
செவன் புல்லட் புல்லுக்காட்டு வலசை அணி. ஏன்னா ஏ சி கிரவுண்ட் ரெண்டு முறை line number, C ground line number, C ground line number.
Super.
ஏன்னா சி கிரவுண்ட் லைன் நம்பர் மட்டும் கொஞ்சம் வாங்கினேன்.
ஒரு புள்ளி.
சி கிரவுண்டில் line number, C ground line number, C ground line number. வடபுறம் இருக்குது, தென்புறத்துக்கு மட்டும் நம்ம பையன் யாரும் இல்லையோல.
ஒரு புள்ளி செட்டியூர் அணியினருக்கு.
ஏன்னா சி கிரவுண்டில் கொஞ்சம் லைன் நம்பர் வாங்கினேன். லைன் லைன் நம்பருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. சீக்கிரம் லைன் நம்பர் சி கிரவுண்டுக்கு மட்டும் லைன் நம்பர் வரும்.
One point Karumanur. Last two minutes, கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஏ சீக்கிரம் லைன் நம்பர்.
ப்ரீ கிரவுண்ட்ல கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஏன்னா சுரேந்திர முருகன் வந்துடலாம், வாங்க, கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் மினிட் போயிட்டு இருக்கு.
கருமனூர் ஒன்று. ஏ நடுவரும் திரும்பி இருந்தேனே. ஆ ஏ நடுவரிடம் வாக்குவாதம் வேண்டாம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். என்ன புளியங்கோட்டையும் மீனாட்சிபுரம் கிளம்பிடலாம்.
ஏ சீக்கிரம் தென்புற லைன் நம்பர் கொஞ்சம் வாங்கலாம்.
ஒன் மினிட் ஆஃப் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஏன்னா புளியங்கோட்டை மீனாட்சிபுரம் வாங்கினேன். லாட்டு முடிஞ்சிட்டு. One point Chettiar. Super tackle on. Two points. Karumanur வெற்றி பெற்றது.